அலைக்கும் இவர் நம்ம ஆகுனாப்பிரிக்காரு அவரு விளக்கத்தை சொல்லுவாரு என்னன்று உறவு கேளுங்க எத்தனை பேர் இருந்து வீட்டு போட்டு அக்கராபாத்தி அட்டாழிஜன் ஆகிற வீட்டு போடு சமந்தர் ஆக்கிற வீட்டு அஞ்சு பஸ்ல போய் ஆமிக்காரிஸ்காராக பஸ் போயிடலான்றோம் மிஷின்ல அஞ்சு அஞ்சு பேர் அகத்தி போட்டு கடைசி மிஷின்ல மிஷின் பத்து பேர் அகத்தி விட்டார் சரி மரம் ஏற்றிட்டு போடு போகட்டா டயர் கொஞ்சம் ஒரு டயர் இறங்க இஞ்சில மக்காட்டில் இருந்தாங்க இஞ்சில வந்துடும் அப்படியே மிஷின் அப்படி பிறண்டு தண்ணியில எல்லாரும் போயிட்டா மிஷின்ல நீங்க பத்து பேரும் மோட்டர் சைக்கிளும் ஆக்கலுமா வந்த மோட்டார் சைக்கிள் கொஞ்சம் கிளியையும் மோட்டார் சைக்கிள் எல்லாமே கூட காலில் வந்து அடிக்கிட்டு எத்தனை மோட்டார் சைக்கிள் உங்களை பத்து பேரும் கூட வந்த ரெண்டு மோட்டைகளும் நாலு பேர் ஆக்கலுமே இந்த மோட்டைகள்ல சரி மரம் வந்து அப்படியே தண்ணி கூட இழுக்க தொடங்கிட்டு இழுக்க நான் இது

அது சரி அப்ப ஒரு காயம் என்னம் இருக்கான் அவங்களுக்கும் ஒரு ஆபத்துமில்ல அல்லாண்டு ஹம் சரி அவர் அகனாப் நம்மள சேஃபா தான் இருக்காரு அவருக்கு ஒரு அல்லாண்டு ஒரு ஆபத்தும் இல்ல அண்ணா இருக்காரு நம்மள உறவுகளுக்கு இந்த வீடியோவை நான் சென்ட் பண்றேன்